தரமாட்டேன், நான் டபுள் தர மாட்டேன், தரமாட்டேன். உனக்கு என்ன நீ போ. அப்புறம் நான் அவனை எல்லாம் பேசுந்திருக்கேன். நான் டபுள் தர மாட்டேனே, தரமாட்டேனே. என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன வேணும்? தரமாட்டேனே, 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 தரமாட்டேன், தரவே மாட்டேன். உனக்கு என்ன பிடிவாதம் பாப்போம். தரவே மாட்டேன். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? தரமாட்டேன், தரமாட்டேன், தரவே மாட்டேன், தரவே மாட்டேன், தரவே மாட்டேன். என்ன என்ன நாக்கு நீட்ட பாதனா அடி விடு. நுள்ளாத அடி தருவேன், நுள்ளாத அடி தருவேன், நுள்ளாத அடி தருவேன். தரமாட்டேன். சொல்லுமோ இல்ல இல்ல டபுள் இல்ல. எங்க இருக்கு? எல்லோ கலர் ரப்பர் இல்ல. உண்மை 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 உண்மை. நீ தான் போய் சொல்லிய, நீ தான் போய் சொல்லிய.
அம்மா.
நான் உண்மைதான் சொல்லிய, நீ தான் போய் சொல்லிய. எல்லோ கலர் இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லியே, இல்லைன்னு அதான் இல்ல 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 இல்ல.
ஆமா ஆமா.
உன ஆ சரி, நான் உனக்கு ரப்பர் தரணும்னா நீ ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பியா? நீ ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பியான்னு எடுப்பியா? அப்ப இப்ப ஸ்லேட் எடுத்து எல்லா எழுத்தை எழுதி காட்டு. ஏபிசிடி ஐ அவ்வர கனாச்சானா ஒன் டூ த்ரீ எல்லாம் எழுதி காட்டு. ரப்பர் தரலாம். ஸ்லேட் எடு, ஸ்லேட் எடு, எல்லாம் எழுது. ஸ்லேட் எடு. உன ரப்பர் தானே வேணும். ஸ்லேட் எடு, நான் எடுத்தாரேன். போ, ஸ்லேட் எடுத்ததா போ. ஸ்லேட் எடுன்னு
என்ன குழப்பம்?
நீ நீ தான் போய் மண்டையில எடுத்தாச்சா? எல்லாம் எழுதி காட்டு பார்ப்போம். நான் உனக்கு உனே இப்ப ரப்பர் என்னத்துக்கு செல்லு? ஆ, அதை என்னத்துக்குன்னு செல்லு, நான் தரல. ரப்பர் என்னத்துக்குன்னு செல்லு, நான் தரல. அழிச்சக்கா என்னத்தை அழிச்ச போற? ஆ, செல்லு, என்னத்தை அழிச்ச போற?
ஒன்னு ஒன்னு மேல அழுப்பேன்.
என்ன அழிச்ச போற?
ஆமா.
ரப்பர் வச்சு என்ன அழிச்சலாமாக்க? அப்படியா? இது யாரு சொல்லி அந்த ரப்பர் வச்சு என்ன அழிச்சல? நீ யாரு சொல்லி அந்த? ஆ, எனத்துக்குன்னு சொல்லுதல்ல ரப்பர் இப்போ என்னத்துக்கு? நான் எங்க இப்பளே தாரேன் செல்லு. ரப்பர் என்னத்துக்கு என்னத்துக்குன்னு சொல்லு. ரப்பர் சும்மா வேணும்னு சொன்னா சொல்லு. ரப்பர் என்னத்துக்கு வேணும்? வேணும்னு சொன்னா சரி. ரப்பர் இப்ப என்னத்துக்கு வேணும்? நானே இனி எழுத போறேன். ரப்பர் இப்ப என்னத்துக்கு வேணும்னு சொல்லு. ரப்பர் என்னத்துக்குன்னு சொல்லு, நான் எடுத்தாரேன். ரப்பர் இப்போ என்னத்துக்கு? அதை என்னத்துக்குன்னு ரப்பர் உன என்னத்துக்குன்னு சொல்லு. என்ன அழைச்சங்க ரப்பரா? இவன் என்ன அழைச்ச போறான் நான் ரப்பர் வச்சு? என்ன அழிச்சலாமா ரப்பர் வச்சு சொல்லு. நான் கேட்டது பாரு சொல்லு. என்ன அழிச்சலாமா ரப்பர் வச்சு? எடுத்துட்டு அழுப்பியா? அழுப்பி அழிச்சு காட்டி தருவியா? ஆ ஆ பாப்போம். நான் ரப்பர் எடுத்து குடிக்க அவன் அழிச்சியா என்ன அழிச்சியா? அவன் எப்படி அழிச்சியான்னு பாப்போம்.
எனக்கு முடி வந்துடுவா.
பாப்போம்.
எனக்கு எனக்கு என் தம்பிக்கு வந்து கொடுப்பேன். என் தம்பி
நான் எப்படி அழிப்பேன்னு காட்டுங்க. ஆ
இப்படி இங்க இப்படி அடிப்பேன்.
இப்படி அழிச்ச உடனே நான் அழிவேனாக்கா?
இடித்து அடித்தணும்னு இப்படி ஒன்று மேல எல்லாம் அழியல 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 அழியல.
ஆ, இனி ரப்பர் அதை அழிச்சாச்சுல தா. அழிஞ்சு தா தா. இனி ரப்பரை
குரு கதை போகல.
அது ப்ளூ கலர் ஒன்றும் போகாது. ரப்பர் அழிச்சு அழிச்சா தா. இனி தா ரப்பரை தா. பிடிவா தா. ஆ அழிச்சு புழிஞ்சுல இனி கேட்க மாட்டேல. நான் பார்த்தேல, இதான் நல்ல ரப்பர் பத்தியா? Yellow colour rubber.
நம்ம ஊத்துட்டா
அம்மையா அம்மைய அழிச்சாச்சுல. இனி அங்கே வைப்போம்.
இது
ஆ பாரு.
முதல் முறையா அம்மை அழிச்சக்கு ரப்பரை கண்டுபிடிச்சிருக்கு. இனி ரப்பர் எடுத்தா மதி, நான் அழிஞ்சு போவேன். எட்டே
அழனி அழி நம்ம தின்னு வருவாடு.
இனி தரமாட்டேன்,
எனக்கு மட்டும் கடல, எனக்கு மட்டும் கடல,
இனி தரமாட்டேன், போ. இனி தரமாட்டேன், இனி தரமாட்டேன்.
எனக்கு கடல.
நீ என்ன சொன்ன? அம்மை அழிச்சக்கு ரப்பர் கட்டு தந்தாச்சு, இனி தரமாட்டேன், இனி தர.
அம்மா எனக்கு மட்டும் கடல.
இப்ப நீ என்னத்துக்கறே? நீ ஆ செல்ல மாட்டியா? ஆ இப்ப நீ என்னத்துக்கறியேன்னு? நீ போ, நீ போ, நீ போ, போ, நீ போ, புளி உண்ட போ. அஞ்சு சைக்கிள் ரப்பர் மேலதான் இருக்கு. இது இப்ப கரைச்சு நிக்க ரப்பர் கொடுத்தோட ஒரு செகண்ட் சிரிக்குதா? தெரியாது என்ன பாட்டு.
கடையிடு என்ன கொடுத்துடு ரபடு வித்துடு அதான் வந்து என்னத்தையோ தின்னுட்டு கடையிடு
கடலை மாத்திரம் குடிச்சதா? கரைஞ்ச பிள்ளை கரையுது, கடலை மாத்திரம் குடிக்குது, பின்னும் பின்னும் கரையுது, அப்புறம் இப்புறம் பாக்குது, நாலு பேரும் பாக்குது. அப்பே அப்பே ஒரு ரப்பர் வேண்டி ரப்பரை கொடுத்த உடனே மூஞ்சில இருக்கு ஆனந்தம்.
இங்கிட்ட மூத்தடா.
போன வாரம் ஸ்கூலுக்கு நான் உங்களுக்கு ஒரு ரப்பர் தந்தது, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரப்பர் கொடுத்து விட்டது. அது வீட்டுக்கு சாயங்காலம் வருது. தல்ல இங்க எடுன்னு இங்க எடு தல்ல இருந்தேன். ஒரு ரோஸ் கலர், உனக்கு கிரீனா? ஆ ஆ அப்படி ரெண்டு கலரா கொடுத்து விட்டது. ஒரு வாரம் இன்னும் நான் காலமே இப்படி முழுசா கொடுத்து விட்ட ரப்பரு சாயங்காலம் எப்படி தெரியுமா வருது? ஒரு ரப்பர் நாலு துண்டா வருது வீட்டுக்கு. ஆ இவனா அப்படிதான், அவனா அப்படிதான். ஒரு வாரம் கழிஞ்சு நாலு துண்டுள்ள ரப்பரு ஒரு இவ்வளோ ஒரு கடு மட்டும் இருக்கு. இன்னைக்கு ஜாண்ட்ரி பாக்ஸ்ல அதுவும் இல்லை. அழிச்ச ஒரு ரப்பர் எடுத்தாக்கல அவனுக்கு அது வேணுமா, அவன் பத்திரமா வச்சிருப்பானா. நான் சொன்ன தரமாட்டேன், வீட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு தான் இப்போ அவன் இப்படி இருக்கிறது, பிடிவாதம். அப்ப எப்படி கொடுக்கலாம்? அவன் முதல்ல அவனை பிடிவாதத்தை விடட்டு, அதை பிறகு கொடுக்கலாம். நம்ம கேட்ட உடனே கொடுத்த உடனே சரி வராது. எல்லா பொருளும் அடுத்து கேட்ட உடனே அவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எண்ணம் வரும்.
நாளதெல்லாம் நினைச்சுல என்னைக்கு அப்படி தர முடியாது.
அம்மா என்ன நாளைக்கு தருவியா?
அவன நாளை இதெல்லாம் அவன் நேர் ஒரிக்க சென்னாச்சு, அவன் அவனை பாட்டுக்கு ஒதுங்கி இருக்கு. உனக்கு மட்டும் அப்படி என்ன அப்படி வரும் சொல்லு. என்ன இதை வச்சுக்க, கவரை வச்சுக்க.
என்னதுக்கா?
ம் ஆ அதனால நம்ம பிள்ளைங்க ஒரு பொருளை கேட்ட உடனே கொடுத்து நம்ம பழக்க கூடாது. அடுத்து என்னன்னு தெரியுமா, அதே ஒரு இதாகும். வெளியே எங்கேயும் போன உடனே கேட்ட உடனே கொண்டா கொண்டான்னு அந்த இடத்துல வச்சு அடம் பிடிப்பேன். அதனால அப்படி நம்ம கொடுத்து பழக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா அவங்க அந்த எண்ணத்துல இருந்து மறந்த பிறகு நம்ம கொடுக்கலாம். அதில் எண்ணெய் நான் கொடுக்க மாட்டேன். அவன் எப்போ அவன் நல்லதா இருந்து அந்த எண்ணம் விடுதானே அதை பிறகு கொடுத்து விடலாம். கொடுப்பேன், ஆனால் எண்ணெய் கொடுக்க மாட்டேன்.
நாளைக்கு நாளைக்கு கொடுக்கணும். அம்மா அம்மா
அப்படியே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லு மோனா, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, ரப்பர் இதெல்லாம் பாய் சொல்லு. ஊ லலலா, ஊ லலலா, ஊ லலலா, ஊ லலலா, ஊ லலலா. என்ன ஃபோனுண்ணா, ஃபோனில் நீ படம் பாருண்ணா, ஃபோனுண்ணா.
ஐ நைன்.
ஆ ப்ராப்ளம் சால்வ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். அவன்.